அஸ்தம் நட்சத்திரத்தின் சிறப்புகள். இது ஒரு முழு நட்சத்திரம். அதாவது அஸ்தம் நட்சத்திரம் 1 2 3 4 4 பாதமும் கன்னிராசியிலே இருக்குது. கன்னிராசியோட முழுமையான தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான், அதிதேவதை சூரியன். சுற்றுலா செல்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். எங்கேயாச்சும் வெளியே போயிட்டே இருக்கணும், ஒரு இடத்துல இருந்தால் பிடிக்காது. ரகசியம் காப்பதில் கெட்டிக்காரர்கள், சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். ஏன்னா இது புதனோட வீட்டில் இருக்கிறதுனால புத்திசாலித்தனமும் சாமர்த்தியசாலித்தனமும் அதிகமாக இருக்கும். எப்படின்னா பொய் பேசாமல் உண்மையை மறைப்பதில் வல்லவர்கள். தோல்வியை சந்தித்தாலும் தொடர் முயற்சி மூலம் வெற்றிகளை பெறுவார்கள். நல்ல நினைவாற்றலும் கற்பனை திறனும் உள்ளவர்கள். நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள். எதை செய்தாலும் பாடல் கேட்டுக்கொண்டே செய்வார்கள். சில நேரங்களில் முன்கோபியாகவும் கடுமையான சொற்களை பயன்படுத்துபவர்களாகவும் இருப்பார்கள். தான் எடுத்த கொள்கையில் உறுதியாக இருப்பார்கள். தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்றும் நல்ல மனிதராக இருப்பார்கள்.